மணிக்குமாரை போலீஸ் தேட ஆரம்பிக்குது. நான் நாய் வருது, மோப்ப நாய். அந்த நாய் வந்து முதல்ல நேராக போயிட்டு அந்த ஒரு ஊர் பொது கிணத்தை போய் மோக்குது. ஊர் பொது கிணத்துல கத்தி எடு கத்தி எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கள்ளக்காதலன் நீ அவனோட தொடர்பு வச்சிருக்கியாமே, பைக்ல எல்லாம் போறியமேன்னு சொல்லிட்டு அடிக்கிறான். அடிச்சுட்டு உடலுறவு கொள்றான். அது கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்டேஜ் டெத்து அந்த பொம்பளை. அடுத்து ரெண்டாவது கள்ளக்காதலன் வந்தான்ல, ஏன்னா அவனோட போனியாமே நீ, அவன் வந்துட்டு போனான் நம்ம வீட்டுக்கு பாருங்க. முழு காம வெறி தான் அதுல இருந்திருக்கு. சம்பவத்தை நீங்கள் முதல் நாள் இரவு பார்த்தீங்கன்னா ஃபோன் இவங்க நம்பர்லாம் பிளாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணி பையன் நம்பருக்கு அடிச்சு அம்மாட்ட கொடுன்னு சொல்லி காலையில் எப்பயுமே பரமசிவத்துக்கு வந்து டீ குடிக்கிற பழக்கம் வந்து எங்கன்னா கடையில் போய் இவர் டீ குடிக்க போன கேப்பில் மணிக்குமார் உள்ளே போடுறாரு. ஆக்சுவலாக அந்த மாடியில் பசங்க தூங்குறாங்க, கீழே அந்த லேடி படுத்த படுக்கையில் இருக்காங்க உமா. டேரெக்டாக போய் செக்ஸுவல் அட்டம் தான் அவர் பண்ணார், அதுக்கு அவங்க ஒத்துக்கலை. அப்போ அந்த ஆட்டை வெட்டுறதுக்கு ஒரு கத்தி வச்சிருப்பாங்க, அதால் இதில் ஒரு இழுப்பு, இதுல ஒரு இழுப்பு. ரெண்டாவது பரமசிவம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது உமாவுக்கு நிறைய ஃபினான்சியலாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு மணிக்குமார். அதில் பார்த்தீங்கன்னா நெருக்கம் வந்து அதிகமாகி காதலாக மாறி கள்ளக்காதலாக மாறிட்டது. பரமசிவம் வந்து கண்டிச்சிருக்காரு. யாரை உமாவை வந்து கூப்பிட்டு, பையன்லாம் பெரிய பையன் ஆயிட்டான், தப்பாகுது.
நேயர்களுக்கு பிரபாகரனின் அன்பு வணக்கம். இன்றைய கிரைம் ஸ்டோரி நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திரு tamilvendhan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பல விஷயங்கள் தொடர்ந்து பல வழக்குகள் குறித்து இந்த கிரைம் ஸ்டோரியில் நம்ம பேசிட்டு வரோம். அந்த வகையில நெல்லையில நடைபெற்றிருக்கக்கூடிய சமீபத்தில் நடந்த ஒரு கொலை சம்பவம் பரபரப்பாக பேசப்படுகிறது. என்ன நடந்தது நெல்லையில, அந்த சம்பவம் குறித்தான பின்னணி குறித்து தெரிஞ்சுக்கலாம் நினைக்கிறேன்.
இல்லை, தென்காசி பக்கத்தில் நடந்த மர்டர் தான் இது. சண்டே நடந்தது இது. ஆக்சுவலாக இறந்தவங்க பேர் வந்து உமா, கொலை செய்தவர் பேர் Manikumar. Uma married, forty one age old. Manikumar forty four age old. Manikumar வந்து மனைவியை பிரிஞ்சு வாழ்ந்திருக்காரு. உமாவும் அவங்க கணவர் பரமசிவம், அவங்கள ரெண்டு பெரிய குழந்தைங்க. நாற்பது வயசுனாலே பார்த்துக்கணும், ஆல்மோஸ்ட் பசங்கள்லாம் க ஒரு காலேஜ் போகிற ஸ்டேஜுக்கு வந்திருப்பானுங்க. இடையில பரமசிவம் அவருக்கு வந்து உடல்நிலை சரியாமல் போயிருந்திருக்கு. போக்குள்ள இவங்க வேறு சமுதாயம், அவங்க வேறு சமுதாயம். பரமசிவம் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா நாவிதர்,
ஓகே,
அவங்க மணிக்குமார் பார்த்தீங்கன்னா நாடார். இவங்க மணிக்குமாரும் உமாவும் நட்பு ரீதியில் பழகியிருக்காங்க. ரெண்டாவது பரமசிவம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது உமா நிறைய உமாவுக்கு நிறைய ஃபினான்சியலாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு மணிக்குமார். மருத்துவத்துக்கு செலவுக்கு, இன்னும் குடும்ப மெயின்டெனன்ஸு, இது மாதிரியெல்லாம் நிறையா பண்ணியிருக்கதா தகவல் வந்து சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நெருக்கம் வந்து அதிகமாகி காதலாக மாறி கள்ளக்காதலாக மாறிட்டது. யார் மணிக்குமாருக்கும் உமாவுக்கும் மாறி அவங்களுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே ரொம்ப திக்காக இருந்திருக்காங்க. ரொம்ப அதிகமான பழக்க வழக்கமாக இருந்திருக்காங்க. அது கிராமத்தில் உங்களுக்கு ஈஸியாக பேர் அடிபட்டுரும். டவுன் மாதிரி கிடையாதுல்ல, கிராமத்தில் வந்து யார் எங்கே போகிறா என்னன்னு தெரியும்.
சின்ன தப்பு நடந்தா கூட உடனே தெரிஞ்சிடும்.
ஆமாம், நிறைய பேர் அடிபட்டுக்கிட்டே இருந்திருக்கு.
ஓகே,
அடிபட்டே இருந்தோன்னா இது வந்து பரமசிவம் வந்து கண்டிச்சிருக்காரு. யாரை? உமாவை வந்து கூப்பிட்டு ஸ்மார்ட்டாக கண்டிச்சிருக்காரு.
ஓகே.
பையன்லாம் பெரிய பையன் ஆயிட்டான், தப்பாகுது, நாளைக்கு அவனுக்கெல்லாம் பொண்ணு தேடி நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் வரணும், தப்பாயிடும் அது. உன்னோட இந்த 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 கள்ளக்காதல் உன்னுடைய சுகத்தினால கண்டிப்பாக அவங்க பிள்ளைங்களோட எதிர்காலம் பாதிக்கணும் ஒரு நல்ல ஒரு அட்வைஸ்ஃபுல்லாக பேசியிருக்காரு.
பெருசா சண்டைகள்லாம் வராம ஒரு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆக்சுவலாக அந்த கொலையை அவர் பண்ணியிருந்தா நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, அப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில். பட் அவர் ஒரு விசித்திரமான கணவராக இருந்திருக்காரு. இதை உமாவும் உள்வாங்கிட்டாங்க. ஆமாம் இல்லை நம்ம தப்பு பண்ணுறோம். எனக்கு தெரிஞ்சு இவர் உடம்பு சரியில்லாத போது ஒரு ஒரு சூழ்நிலை கைதியாக கூட உமா இருந்திருக்கலாம். இவர் உடம்பு சரியில்லை படுத்துட்டாரு, மருத்துவத்துக்கு உதவி கால் இல்லை, எல்லாரும் அறிவுரை சொல்லலைன்னா எல்லாம் வருவாங்க, காசு பணம் யார் கொடுப்பா அந்த காலத்தில்.
ஓகே
அப்போ அவர் மணிக்குமார் உதவி பண்ணுவாங்க. ஒரு சூழ்நிலை கைதியாக குடும்பத்தை பராமரிக்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், கணவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்காது, மருத்துவம் போகணும், அப்படி கூட இருந்திருக்கலாம்னு சொல்கிறேன்.
ஓகே மேபி அது சரியா தவறாங்கிறது இல்லை, பட் அப்படியும் இருந்திருக்கலாம்.
மேபி பாசிபிள் ஒரு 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 idea, one of the move அப்படி இருந்திருக்கலாம். என்ன ஆயிடுச்சு, உமா வந்து டிஸ்கனெக்ட் பண்ணுறாங்க. யாரா? மணிக்குமாரை. மணிக்குமார் என்ன வேலை பார்த்துருக்கா, மணிக்குமார் குடும்பத்தை பிரிச்சிருக்காரு. அவருக்கும் மனைவி கூட இல்லை.
ஓகே
அவர் வந்து இந்த ஆட்டு தோல் இருக்குல்ல, அதை வந்து பதப்படுத்தி வாங்கிட்டு போவாங்க தெரியுமா, எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, அந்த பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு.
ஓகே
அப்போ அவருக்கும் தனிமை, பக்கத்து வீடு இப்படியே நெருக்கமாக இருந்து வரப்போக இருந்தோன்னே, இல்லை நமக்குள்ள இது சரியாக வராது, இந்த மாதிரி பசங்களாம் பெரிய பிள்ளைங்களாயிட்டு அப்படின்னோடனே மணிக்குமார் மறுபடியும் அதை ஃபோர்ஸ் பண்ணியிருக்காரு. ஃபோர்ஸ் பண்ணோன்னே இவங்க சுத்தமாக சந்திக்கிறதை தவிர்த்திருக்காங்க. சம்பவத்தை நீங்கள் முதல் நாள் இரவு பார்த்தீங்கன்னா ஃபோன் இவங்க நம்பர்லாம் பிளாக் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணி பையன் நம்பருக்கு அடித்து அம்மாட்ட கொடுன்னு சொல்லி பயங்கர தகராறு பண்ணியிருக்காரு ஃபோனில்.
ஓகே
உடனே இவங்க கணவர் தான் இவங்க பக்கம் சேர்ந்துட்டாரு, எல்லா மேட்டரும் தெரிஞ்சு போச்சு இல்லை, சரி நம்ம இனிமே வளர்த்த வேண்டாம், காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருவோம் காலையில், அதுதான் சரி அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க.
ஓகே அன்னைக்கு இரவு முடிவெடுக்கிறாங்க.
ஆ முடிவெடுக்கிறாங்க. வேற இதுக்கு மேலே வளர்த்த முடியாதுல்ல, பக்கத்து வீடு நெறியாளரே, ஏதோ வெளியூர்னா பிரச்சனை கிடையாது.
ஓகே. ம்
இப்போ மெட்ராஸில் இருக்கோம், நீங்கள் வேலூரில் இருக்கீங்கல்ல, கிருஷ்ணகிரியில் இருக்கீங்கன்னா எப்போயாவது தான் வர முடியும், என்ன நீங்கள் அணுக முடியும்.
ம் ஓகே. ம்
ஒரே ஒரு பக்கத்து பக்கத்து வீடுல வந்து அப்படி இல்லை, இல்லை ஒரு முழிச்சா அவங்க வீட்டில் முழிக்கணும். சரின்ட்டு, ஏன்னா நான் இது வரைக்கும் நான் பேசின கிரைமில் இது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. தவறுகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த அவங்களோட குடும்பத்தை அவங்க வழி நடத்தின விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே அப்படி தான் இருக்கணும். தவறு மனித இயற்கை இயற்கை தானே,
அவங்க செஞ்ச தவறை எப்படி மறைச்சு அவங்க மீன் மறந்து எப்படி பேலன்ஸ் பண்ணி ஏத்துக்கிட்டாங்கன்ற.
அதை பேலன்ஸ் பண்ணணும். அது ரொம்ப எனக்கு அந்த நேச்சர் பிடிச்சிருந்தது எனக்கு.
ஓகே.
கள்ளக்காதல் தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை ஹேண்ட்லிங் பண்ண மெத்தட் இருக்குல்ல, பரமசிவம் ஹேண்ட்லிங் பண்ண மெத்தட் அது ரொம்ப நல்ல மெத்தட். இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக பண்ணியிருக்கணும், உயிர் சேதத்தை தடுத்திருக்கலாம். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் நாங்கள். அது வரைக்கும் ஒரு சரியான மூவ் தானே, வேறு வழி என்ன செய்யறது. காலையில் எப்பயுமே பரமசிவத்துக்கு வந்து டீ குடிக்கிற பழக்கம் வந்து எங்கன்னா கடையில் போய், அது இன்னமும் கிராமங்களில் போய் கடையில் போய் டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும்.
டீ கடைக்கு போகணும்னு காலையில எந்திரிச்ச உடனே டீ கடைக்கு தான் போவாங்க.
உங்கள் ஊருக்கு போனால் எல்லாரும் ஊருக்கு போனாலும் சொந்த ஊருக்கு போனால் டீ கடைக்கு போகிற பழக்கம் உண்டு. எனக்கெல்லாம் அஞ்சு கிலோமீட்டர் டீ கடை, நான் வருவேன் காலையில். ஏன்னா அதிகாலை பொழுது ரொம்ப அழகாக இருக்கும், மற்ற பொழுதுகளை விட காலை பொழுது ரொம்ப இனிமையாக இருக்கும், அது நல்லா இருக்கும் அப்படின்ட்டு காலைல வர்றது வழக்கம். இவர் டீ குடிக்க போன கேப்பில் மணிக்குமார் உள்ளே போடுறாரு வீட்டுக்குள்ளே. ஆக்சுவலாக அந்த மாடியில் பசங்க தூங்குறாங்க, கீழே அந்த லேடி படுத்த படுக்கையில் இருக்காங்க உமா.
நல்ல ஃபேர் லேடி. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு தரப்பாக அவங்க ஊர்லேருந்து தகவல் எனக்கு ரெண்டு தரப்பாக சொன்னாங்க. ஒன்று, டேரெக்டாக போய் செக்ஸுவல் அட்டம் தான் அவர் பண்ணார், அதுக்கு அவங்க ஒத்துக்கலை. அப்போ அந்த ஆட்டை வெட்டுறதுக்கு ஒரு கத்தி வச்சுருப்பாங்க, இன்னொன்று வந்து இந்த தோல் உரிக்க ஒரு கத்தி வச்சுருப்பாங்க பார்த்துருக்கீங்களா?
ஆ.
கொத்துறது தனியாக வச்சுருப்பாங்க. அந்த கத்தி ஒரு சும்மா ஷார்ப்பாக இருக்கும், அந்த ஒரு ஒரு வில்லு மாதிரி கூட இந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஒரு சின்ன சைஸ்ல இருக்கும்.
ஆ அதால் இதில் ஒரு இழுப்பு, இதில் ஒரு இழுப்பு,
ஓகே.
அப்படியே சம்பவ இடத்துல அவங்க இறந்து போகிறாங்க. எந்த ஆசையும் இல்லை, அப்படியே அமல்லா அதிகாலையில் ஐயா ஃபைவ் தேர்ட்டி அந்த ரேஞ்ச் வச்சு.
அதி அதிகாலையிலேயே அதிகாலையில.
ரொம்ப நேரம் அவர் உள்ளே போய் இருக்க வாய்ப்பு இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் டீ குடிக்க போனாலும் வந்துடணும். கரெக்டாக அவர் வெட்டிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட வெளியே ஓடியாடுறாரு. அவர் கணவர் பரமசிவம் உள்ள என்ட்ரி ஆகுறாரு.
ஓகே.
ஐயோன்ட்டு உள்ளே போய் பார்த்தா அவங்க ரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்துல இறந்துட்டாங்க.
அசால்ட் பண்ணியிருக்காங்க.
மணிக்குமார் எஸ்கேப். போலீஸ் ஒன்று வந்துருச்சு, பாடி எடுத்துகிட்டு போயிட்டு பிரேத பிரேச டாப்ஸி கொண்டு போயிட்டாங்க.
அந்த
மணிக்குமாரை போலீஸ் தேட ஆரம்பிக்குது. நான் நாய் வருது, மோப்ப நாய். மோப்ப நாயெல்லாம் அந்தளவுக்கு பர்பஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது எனக்கு பல பேர் ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கு எப்படி தெரியும் அப்படிம்பாங்க. பட் நியாயம் நாயோட நாலேஜ் ரொம்ப அரிதான நாலேஜ். நாய்க்கு ட்ரெயின்டு பயிற்சி, அதுக்கு தனி அந்த டாக் ஸ்குவாடுக்கு தனி இல்லது, தனி சம்பளம்.
ட்ரெயின்டு வர இல்லையா, அதுக்காகவே பயிற்சி பண்ணிடுவோம். ம்.
நாய் வந்து முதல்ல நேராக போயிட்டு அந்த ஒரு ஊர் பொது கிணத்தை போய் மோக்குது. ஊர் பொது கிணத்துல கத்தி எடு கத்தி எடுக்கிறாங்க. அடுத்து அதுலேருந்து ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் பக்கம் ரெட்டியார்பட்டின்னு ஒரு ஊர். ஆக்சுவலாக அந்த ரெட்டியார்பட்டி லொக்கேஷன் வேணா சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த முழு ஊரையும் சொல்லிட்டா லொக்கேஷன் சொல்லிடுறேன். ரெட்டியார்பட்டிங்கிற ஊருக்கு ஒரு ஆட்டோ டிரைவர் வீட்டுக்கு போகிறது நாய்.
ஓகே.
ஆட்டோ டிரைவருக்கு எதுவுமே தெரியல. அவனை தூக்கி கொண்டு போய் உரிச்சாக்க, ஐயா ஒன்றுமே தெரியாத எனக்கு காலைல ஒரு ஏழரை மணிக்கு ஒருத்தன் வந்தான், கையில் ரத்தமாக இருந்தது, நாங்கள் எந்த ஆட்டோவும் ஏற்றலை. யாரும் மணிக்குமார் நேரம் ரெட்டியார்பட்டிக்கு வந்துட்டான்.
ஓகே, இங்கிருந்து கொலை பண்ணிட்டு அங்க போறாப்புல.
அங்கே பஸ்ஸில் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது, பஸ்ஸு கிட்டக்க தான். ஏற்ற முடியாதுன்னா அப்புறம் மணிக்குமாருக்கு வேண்டப்பட்ட மச்சான் ஒருத்தன் ஃபோன் பண்ணி நமக்கு தெரிஞ்சவர் தான் கீழே விழுந்துட்டார், ஏற்றிட்டு போங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. உடனடியாக அவர் ஏற்றிட்டு கொண்டு போய் அழகிய பாண்டிபுரம்னு அதுலேருந்து அடுத்த ஊர், அது பைபாஸ் போகுது இப்போ அதில் அதில் கொண்டு விடுறாரு.
ஓகே.
அழகிய பாண்டிபுரத்தில் மெயின் ரோடு வரனா கயத்தாறு வந்தால் மெயின் ரோடு வந்துடுவீங்க. அந்த பூலோக அமைப்பு புரியுதா? இப்போ ஒரு தென்காசி, இப்போ ரெட்டியார்பட்டிலேருந்து கல்லடிக்குறிச்சி பாபநாசம் அப்படி கூட போகலாம்.
ம் ம். ஓகே.
இது ஒரு பிளாக்குக்குள்ளே நடந்தது. தென்காசியோட கிலோமீட்டர் ரெட்டியார்பட்டில் இருக்கும். அடுத்தது அழகிய பாண்டிபுரம், அடுத்தது பைபாஸ் ஏறி தென்கா இது திருநெல்வேலி போகணும்
திருநெல்வேலி போறதான் அவரோட திட்டம் இந்த சம்பவத்துக்கு அப்புறம்.
திட்டம். ஆமாம், இவர் ஆட்டோ டிரைவர் சொன்னோன்னா ஆட்டோ டிரைவரை விடலை, அவன் வந்த பிறகு தான் உன்னை விட முடியும் அப்படின்னு.
ஓகே.
அதை விட மாட்டாங்க பொதுவாக. அது போலீஸோட பண்ணவே இல்லைன்னாலுமே உட்கார வச்சு அனுப்புறது தானே வழக்கம். அடுத்தது இவர் அழகிய பாண்டிபுரத்துக்கு போய் செக்யூர் பண்ணுறாங்க. யாரா அக்யூஸ்டை அக்யூஸ்டை செக்யூர் பண்ண பிறகு இவரை ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ணி விசாரணை முடிஞ்சு இப்போ சிறையில் அடைச்சிருக்காங்க.
இந்த சம்பவம் வந்து இந்த சமீபத்துல அந்த மாவட்டத்தையே பெரிய பரபரப்பாக பேசப்பட்ட சம்பவம்.
ஆமாம், நிச்சயமாக இல்லீகல் இன்டிமேசியில் வந்து முதல் முறை கள்ளக்காதலனால் கொலை செய்யப்பட்டது வந்து நம்ம அரிதாக தான் பார்ப்போம்.
ஓகே.
இப்போ யூஸ்வலாக பார்த்தா கணவன் வேணால் கொலை செஞ்சது நம்ம நிறையா பேசியிருக்கோம், அது நிறைய நடக்கும் கூட. ஆனால் ஒரு இல்லீகல் இன்டிமேசி உள்ள மேல் ஒரு ஃபீமேலை கொல்றது ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். நம்ம ஆல்ரெடி பிரியாணி அபிராமி குழந்தைய கொண்டதை பற்றி பேசியிருக்கோம். நிறைய மர்டர் பார்த்துருக்கோம். எல்லாமே வெரைட்டிஸ் தான், எல்லாமே இல்லீகல் இன்டிமேசி. உள்ள உள்ள ஆழத்தில் போனால் ஒரு இல்லீகல் இன்டிமேசி அதில் இருக்குது.
ஒரு சின்ன சைக்காலஜி ஃபேக்டே நான் இதுல இருந்து கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி அது என்ன கள்ளக்காதல்ல இவ்வளவு கொலை செய்கிற அளவுக்கு ஆன அந்த மனம் அப்படிங்கிறது இறங்கி பண்றாங்கல்ல, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நிறைய வழக்குகள்ல பார்த்திருப்பீங்க, அதனால கேட்கிறேன்.
முதல் விஷயம் அது நம்ம சொத்து இல்லை, அடுத்த வீட்டு சொத்து. மாற்றான் தோட்டத்து மல்லிகை மனம் அதிகம்னு சொல்லுவார்ல, திருட்டு மாங்காய் ருசிக்கும் நிறையா சொல்லுவாங்க பழமொழி கிராமத்தில். அது ஒரு பெரிய கியூரியாசிட்டி இருக்கும்ல. பொண்டாட்டி உங்கள் பொண்டாட்டி, அதை யாரும் மறுக்க போகிறதில்ல, நம்ம வீட்டு சொத்து அது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். நம்ம குறிப்பாக இந்தியன்ஸோட மென்டாலிட்டி ஒய்ஃப் வந்து நம்மளோட ப்ராப்பர்ட்டியாக தான் பார்ப்போம். அது அப்படி தான் இருக்குது, அசட்டாக பார்ப்போம், பட் பார்க்கக்கூடாது அது மாதிரி. ஆனால் கள்ளக்காதல் அப்படி இல்லை, அதில் ஒரு ஆர்வம், ஒரு கியூரியாசிட்டி. ரெண்டாவது ஒரே விஷயத்தை வந்து தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்தால் அதில் ஒரு சலிப்புத்தன்மை இருக்கும். எப்பயாவது பார்த்தா அது நல்லாயிருக்கும். பார்க்க பழக அரிதாக இருந்தால் தான் எல்லாமே அழகாக இருக்கும். நீங்கள் இப்போ ஊருக்கு போகிறீங்கன்னு வச்சுங்களேன், வாங்க தம்பி எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா, டீ சாப்பிட்டீங்களா, காபி சாப்பிட்டு உட்காருங்கம்மா. ஆனால் அதே ஊரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. தினமும் பார்த்து நீங்கள் போர் அடிச்சிருவீங்க. மனைவிட்டே கணவன்ட்டே அந்த காதல் பரிமாற்றங்கள்லாம் இருக்காது. நீ கள்ளக்காதலியை பார்க்குறப்ப எல்லாம் கள்ளக்காதலி ஃப்ரெஷ்ஷாகவே இருப்பாங்க, இந்த ஆணும் அழகாகவே இருப்பான். ஏன்னா தனி கமிட்மெண்ட் அது. அவங்கள பார்க்க போகிறோம்ல, முடி வெட்டி ஷேவ் பண்ணி வாசனை திராவிங்கெல்லாம் திராவிக்கிட்டு அவங்களும் அதே மாதிரி ப்ரிப்பேர்டாக இருப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் அப்படி இருக்க முடியாது. பல் விளக்கிட்டு இருப்போம், சேவ் பண்ணிட்டு நிற்போம், கோவம் வரும், பணம் இருக்காது, சண்டை போடுவோம். எப்பயுமே நம்மள்ட்ட ஒரு மாரல் அன்பே நடந்துக்கிட்டு இருக்காது. வீ வீட்டுக்குள்ள ஒரு லவ்வே இருந்துகிட்டு இருக்காதுன்னு சொல்கிறேன்.
ஓகே, சரியான அந்த ஒரு புரிதலோ அந்த காதலோ அன்போ அப்படி இருக்காம.
வேற வார்த்தைகள் எனக்கு சரியா சொல்ல தெரியல. ஆ எல்லா நேரமும் இருக்காதுன்னு சொல்கிறேன்.
ஓகே,
ஆனால் கள்ளக்காதல் அப்படி இல்லை. அங்கே வெறும் லவ் மட்டும் தான் நடக்கும். அங்கே போனால் பெருசாக எதுவும் மொழி பேச்சுக்கெல்லாம் வேலை கிடையாதுல்ல. அது
இல்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு எதிர்பார்ப்பு அப்படிலாம் இருக்கப்ப இந்த மாதிரி ஒரு அவங்கள அவங்களே இல்லாம போனாலும் பரவாயில்லன்னு ஒரு ஆக்ஷன் எடுக்கிற அளவுக்கு அவங்க இறங்குறதுக்கு காரணம் என்னன்னு கேட்கிறேன்.
நமக்கு கிடைக்கவே இல்லையேங்கிற ஒரு வெறி தான். பொண்டாட்டியும் இல்லை, இவருக்கு தனிச்ச வாழ்க்கை ஆயிடுது. மீனிங் இன்னொன்று நிறைய வேற அடோலசன்ஸ் எல்லாரும் வீடியோ பார்க்குற எல்லாருமே வயசில் எல்லாம் மூத்தவங்களாக தான் இருப்பாங்க. அவங்கள வந்து நம்ம அந்த அந்த அவங்களோட இருந்தது ஏதோ ஒரு நினைவலைகள் நம்மளை அறியாமல் இன்பில்டாக நம்ம மைண்டுக்குள்ளே வந்து போய் அது ஆ ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ளே ஓடி போய் ஸ்டோர் ஆகி உள்ளே உட்காந்துக்கும், அது வெளியே வராது.
எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் அவங்கள போக வைக்குது.
இது எல்லாருக்குமே இப்படி தான். பள்ளி பருவத்தில் நீங்கள் காதலிச்சிருப்பீங்க, அது மறக்கவே மறக்காது, யாருக்கும் மறந்துருக்காது. பள்ளிக்கூடத்து ஸ்டைலில் எப்போ பன்னெண்டு அஞ்சு பதினேழு பதினாறு வயசுல, அது வயசு என்ன எல்லாருக்கும் நாற்பது தாண்டிச்சு. ஆனால் அப்போ உள்ள அது காதலே கிடையாது நமக்கு, அது புரிதலே இருக்காது. அப்போ ஆக்சுவலாக சின்ன பிள்ளைங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு ஓடுறது நாம நான் இப்போ அது போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுங்க, ஓட்டு போடவே பதினெட்டு வயசு ஆகணும். நீ ஒரு ஜனநாயகப்படி ஓட்டு போட தகுதியே பதினெட்டு வயசு. அது மாதிரி அது நமக்கு எதுவுமே புரியாது. அப்போ சம்பாத்தியத்துக்கு என்ன பண்ணுவீங்க, இந்த விஷயம்லாம் இருக்குல்ல. கள்ளக்காதலும் அது மாதிரி தாங்க. கள்ளக்காதல் வந்து கள்ளக்காதல் இப்போ ரீசெண்டாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு கேஸ் ஒன்று பேச ஆல்ரெடி அது ஒரு கள்ளக்காதலோட இருக்கு.
ஓகே,
அவன் பெங்களூருக்கு வேலைக்கு போயிடுறான், கொத்தனார் வேலைக்கு.
அதுக்குள்ளே ஊருக்குள்ளே இன்னொருத்தரும் டைப் ஆகிடுது.
ஓகே.
ஓகே, பெங்களூர்லேருந்து வந்த கள்ளக்காதலன் என்ன செய்யலாம், ஃபஸ்ட்டு கள்ளக்காதலன் நீ அவனோட தொடர்பு வச்சிருக்கியாமே, பைக்ல எல்லாம் போறியமேன்னு சொல்லிட்டு அடிக்கிறான். அடிச்சுட்டு உடல் உறவு கொள்றான். அது கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்டேஜ் டெத்து அந்த பொம்பளை.
ஓகே.
அடுத்து ரெண்டாவது கள்ளக்காதலன் வந்தான்ல, ஏன்னா அவனோட போனியாமே நீ, அவன் வந்துட்டு போனான் நம்ம வீட்டுக்கு பாருங்க, ஆல்ரெடி இது இன்னொருத்த முண்டாட்டி, இவனும் உள்ள போட்டி, அவனோட போனியாமன்னு சொல்லி இவனும் அடிச்சுட்டு உடல் உறவு கொள்றான்.
ம்.
ரெண்டு பேரோட செமனும் உள்ள இருந்து எடுத்தாங்க.
ஓகே.
அது தூங்கிட்டு இருக்குன்னு நினைச்சுதான் ரெண்டாவது உள்ள அட்டன் பண்றான். அதை இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்க அவங்க.
ரெண்டாவது போனா மத்தியா அவன் தூங்கிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு அடிச்சிருக்கான், நடிக்குதுன்னு நினைச்சிட்டு உடலுறவும் கொண்டுறான். ரெண்டு பேரோட விந்தவும் வெளில எடுத்தாங்க டாப்ஸில.
ஓகே.
இது எப்படி பாக்குறீங்க நீங்க? ஒரு கான்சியஸோட ஒரு லேடி இருக்காங்களா இறந்துருக்காங்களான்னு கூட பார்க்கல. முழு காம வெறி தான் அதுல இருந்திருக்கு. கள்ளக்காதலை பொறுத்தவரையிலும் அதுதான் நெறியாளர் நான் சொல்லுவேன். அது ஒரு ஏமாத்தான ஒரு வாழ்க்கையா நான் பாக்குறேன்.
சரி, இடையூறுக்கு மன்னிக்கணும். க கள்ளக்காதல் அப்படிங்கிறது எப்படி அவங்க ப்ரிப்பேர் ஆயிக்குவாங்க அவங்களே இந்த விஷயத்துக்குள்ள?
இல்லை, இது ரொம்ப ஈஸி. இன்னமும் வந்து ஒரு ஒரு பெண்ணை ஏமாத்துறதுக்கு ஒரு பெரிய நாலேஜ் எல்லாம் வேண்டியதில்லை நெறியாளர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப அழகா இருக்க, முடிஞ்சுது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவுட்டு. எல்லார் வீட்லேயும் சண்டை இருக்கும். உங்கள் முகத்தை வச்சு, உங்கள் கண்ணை வச்சு, உங்களோட நகை நட்டு இதை வச்சு உங்கள் பொருளாதார ஸ்டேட்டஸ் என்னன்னு நான் கணிச்சிடலாம். உங்கள் முகத்திலே தெரியும் அந்த வாடிய முகம், முனம் துன்பமாக இருக்குது. புருஷன் எப்பயுமே நீங்கள் அலைபாயுதே மாதவன் மாதிரியோ எந்நேரமும் வேட்டையாட விளையாடு கமலஹாசன் மாதிரி லவ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அது சினிமா. ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு லவ் பண்ணலாம், அதிகபட்சம் அந்த காதலன் காதலி ஷார்ட் ஒரு அரை மணி நேரம் வைப்பாங்க. ஆனால் காலம் பூரா சினிமாவை கட்டிட்டு அழுதுகிட்டு இருக்கோம் நம்ம. காதலுக்கு காதலுக்கு வேறு உதாரணமே சொல்ல தெரியல. அம்பிகாபதி அமராவதி ரோமியோ ஜூலியட் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. சிலப்பதிகாரமே காதல் தாங்க. சிலப்பதிகாரத்துல கோவலன் போனது கள்ளக்காதலி வீட்டுக்கு இல்லையா? விலை மாதர் பரத்தை வீட்டுக்கு போல, விலை மாதர் வீட்டுக்கு போல அவன் சொல்லுங்க இருந்திருக்குல்ல சங்க இலக்கியத்துல. இன்னைக்கே உருவாகல. வள்ளுவனே சொல்லியிருக்கான், பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிறான். அடுத்த முன்னாடியே பார்க்காதடா, அதுதான்டா பெரிய ஆண்மகனுக்கு அழகுங்கிறான் வள்ளுவன். அப்ப என்னங்க முகம்லாம் வாடி இருக்கு அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படிம்பாங்க. இல்லை சொல்லுங்க பரவாயில்ல, என்கிட்ட ஷேர் பண்ணீங்களா பண்ணிங்களா, ஃப்ரெண்டாக பண்ணிக்க மாட்டீங்களா? ஆஹா ரைட்டு. அப்புறம் உங்களே அடித்தார், ஏதோ கோவத்தை தட்டியிருப்பான் பட்டாருன்னு ஏதாவது தொண தொணன்னு பேசிகிட்டே இருந்திருக்கோம். ஏன்னா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற உரையாடல் வேறு, கள்ளக்காதல் காதல் நடக்கிற உரையாடல் வேறு. அங்கே கள்ளக்காதல் வேறு, கா இனிமையான உரையாடல் மட்டுமே இருக்கும். இங்கே அப்படி ஏங்க ஃபீஸ் கட்டலை, ஏங்க வெள்ளம் வாங்கிட்டு வரல, சீனி வாங்கிட்டு வரல, பால் வாங்கிட்டு வாங்கிட்டு வரல, கீரை வாங்கிட்டு வர சொல்றதுக்கு என்னங்க இதை வாங்கிட்டு வந்திருக்கேன், இப்படி நடக்கும். அடையாம தொண தொணன்னு பேசிட்டு ஒன்று வைப்போம் பட்டுன்னு. இது இயல்பு. அடிக்கிறது சரின்னு சொல்லல, ஆ அடிக்கிறது தவறு, ஹராஸ்மெண்ட் அது.
குடும்பங்களுக்குள்ள இது நடக்கக்கூடிய ஒரு இயல்பு.
ஆனாலும் நடக்கிறது இயல்பு. புள்ள திடீர்னு அழுவோம், எங்காவது மொய் செய்வரிசை செய்யணும், கடன் வாங்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். இப்போ எல்லாம் போய் ஒரு ஒரு குடும்ப தலைவனை பாரு, அப்படியே ஒரு ஒருத்தருக்கும் ஒரு செலவு வச்சு கும்பிடலாம். ஸ்கூல் ஃபீஸ் கட்டப்படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கான். வருஷத்தோட பிகினிங் அது.
ஆனால் இந்த வலி எதுவுமே குடும்பத்துக்கு கொடுக்க மாட்டான் ஒரு கணவன். ஒரு பொம்பளை வந்து தான் செஞ்சதை சொல்லி காட்டுவான் நூறு வாட்டி. ஆனால் ஒரு கணவன் சொல்லியே காட்ட மாட்டான். அழ வரும், அழமாட்டான். குடும்பத்துக்காக கான்ட்ரிபியூஷன் வந்து ஆண் நிறையா பண்ணுறாங்க ஃபேமிலிக்கு. நான் இது ப்ராமிஸாக சொல்கிறேன், அனுபவ ரீதியாக சொல்கிறேன். பெண்ணை விட ஒரு ஆண் அதிகம் பண்ணுறான். பெண்ணை அடிப்படையில் சமைச்சு போடுற அது ஒரு சமயக்காரி வேலை, குக்கர் குக்கிங் அவங்க பார்த்துக்க போகிறாங்க. இல்லை ஏதோ ஒரு கவலை இருக்குது உங்கள்கிட்ட சொல்லுங்கம்மா, திருப்பி டைட் பண்ணி ரெண்டாவது வாட்டி வீட்டில் தாங்க ஒரே சண்டையாக இருக்கு. என்னங்க சண்டை? தேவதை மாதிரி இருக்கீங்களே, கோயிலில் வச்சு கும்பிட்ற குலசாமி மாதிரி இருக்கீங்களே, உங்கள்கிட்ட சண்டை போட்டார், முடிஞ்சது குடும்பம், ஃபினிஷிங்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டுக்கிட்ட அவ்வளோ இந்த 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 அறை வந்து அவ்வளோ கதைகள் கேட்டிருக்கு. இந்த அறை முழுவதுமே கதைகள் கேட்டிருக்கு. ரைட்டு, அப்படியெல்லாம் இருக்குமா, அப்படியெல்லாம் ஏமாத்தோனா? நீங்கள் போலி போலீஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்க, போலி டிடிஆர் பார்த்துருக்கீங்களா?
ஓ.
நான் பார்த்துருக்கேன். போலி T T R white and white போட்டு இன் பண்ணிட்டு ரயில்வே ஸ்டேஷன் நிற்கிறது, எக்மோர் சென்ட்ரல் இப்படி தேர்ந்தெடுக்கிறது. வடநாட்டுக்கு போதில் லாங்கில் போதில் ட்ரெயின், இந்த கடைசி நேரத்தில் ஒடியாரவங்க ஒரு பத்து பேரை இழுத்துக்கிட்டு பத்து பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை வாங்கி இந்த பாக்கெட்டில் வச்சுக்கிறது.
ம். ஓகே. ம்.
அவங்க எல்லாம் ரயில்வே டிக்கெட் ரெண்டாயிரம் மூவாயிரம் டிக்கெட் வச்சிருப்பாங்க. எல்லா மொழியும் பேசுவான் இவன். அந்த கிளைண்ட்டு பெங்காலி தான் பெங்காலி பேசுறது. ஜோ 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 ஜோன்னு தோ அந்த இது காரேஜை காட்டுறாங்க. இவங்க எல்லாம் பத்து பேர் வியூ ஷாட் அப்படியே ட்ரெயினை பார்ப்பாங்கல்ல, அப்படியே அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு இந்த போலி இந்த பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை கையில் கொடுக்குறது. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் அது. அவங்க பரபரப்பாக ஏறி ஓடிடுவாங்க அதில்.
ஓகே.
அப்படியே கொண்டாந்து சரண்டர் பண்ணுறது. ஒரு டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய், பத்து டிக்கெட்டு இருபதாயிரம் ரூபா வச்சுக்கோங்க. மூவாயிரம் ரூபா எடுத்துகிட்டு போய் பதினேழாயிரம் கிடைக்கும். ஒரு ட்ரெயினில் பதினேழாயிரம் கிடைக்கும்.
இப்படி எல்லாமும் நடக்குது ஸ்கேம்.
அவ்வளோ கதைகள்லாம் கேட்டிருக்குன்னு சொல்கிறேன். இந்த கள்ளக்காதல இவங்க சொன்ன விஷயம் இதுதான். எப்படியோ மெதுவாக அந்த குடும்பத்துக்குள்ளே போயிடுவாங்க. எல்லார் குடும்பத்திலையும் சில தேவைகள் இருக்கும். பொருளாதார தேவையாக இருக்கும், நல்ல ஆடை, நகை, பணம், எது வருமோ நீங்கள் ஆசைப்படலாம்ல. அது எல்லாமே இவன் இவன் இவனால் கொடுக்க முடியும் கள்ளக்காதல்னால. ஆனால் நிஜ கணவனால் கொடுக்க முடியாது அது. இவங்க நினைச்ச ஒரு மாடர்ன் வியூவாக வந்து நிஜ க கணவன் இருக்க மாட்டான். அதான் அலைப்பாயுத மாதவன் மாதிரிலாம் இருக்க முடியாதுன்னு சொல்லுவார். ப்ராக்டிக்கல் அது இல்லை இல்லை, எல்லாம் ஆறிலிருந்து அறுபது ரஜினி மாதிரி தான் இருக்கும் வாழ்க்கை.
யதார்த்தமான உலகம் அதானே.
யதார்த்தம் அப்படிதான் இருக்கும். வறுமை, சிரமம், நிறைய கஷ்டம், கடன். நிறைய குடும்பங்கள் நிறைய ஃபங்க்ஷனுக்கு போகிறதே தவிர்ப்பாங்க கணவன். காரணம் பணம் இருக்காது போகிறதுக்கு. இது எதுவுமே இந்த லேடிஸ்க்கு புரியாது. இவங்க ஒரு மாடர்னான வாழ்க்கைக்கு நகர ஆரம்பிப்பாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக் பாம்பு உள்ளே வர்ற மாதிரி அவன் உள்ளே வந்துடுவான். குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே தப்பு, இது விட்டு ரிஜெக்ட். இந்த உமா வந்து திருந்திட்டாங்க. இனிமே மணிக்குமாரோட போகக்கூடாதுங்கிற முடிவு எடுக்கிறாங்க முடிவு எடுக்கிறாங்க.
ஓகே, இந்த கேஸ்லயே வந்து அவங்க
ஆனால் அவன் உடலை ஆக்டோபஸ் வலையில மாட்டின மாதிரி ஆயிட்டீங்க. கொஞ்சம் இந்த மாதிரி வெளில வரணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் நிதானப்படுங்க. உடனே திருந்தி ஒரே நாளில் ஓவர் நைட்டில் நீங்கள் ஹீரோ ஆகி தேவதூதர்களெல்லாம் ஆகிட முடியாது. கொஞ்சம் புரிய வைக்கணும். அந்த பார்ட்னர் இருக்கா இல்லையா, மணிக்குமாருக்கே இவங்க கொஞ்சம் புரிய வச்சிருந்துருக்கலாம். ஏங்க இது மாதிரிலாம் இருக்குங்க, கொஞ்சம் நம்ம விலகி இருக்கலாங்க, கொஞ்சம் நாளுக்கு ஆகட்டுங்க, ஒரு ஆறு மாதம் போட்டோம் அப்புறம் பேசுவோம்னா ஆறு மாதத்துல காலங்கள் மாறும், சூழ்நிலை மாறும். ஒரு ஆறு மாதம் நீங்கள் சைலண்டாக இருங்க, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, போலீஸ் இழுச்சு போகிறாங்கிறாங்க, உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகிட்டா என்ன வருது, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஆறு மாதம் கழிச்சு சந்திப்போம் அப்படின்னு அமைதிப்படுத்திட்டு தான் இவங்க வெளியில் வரணும். நீங்கள் உடனே ஸ்கிப் பண்ணி வெளில வராதீங்க. ஸ்கிப் பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனை வரும்.
யார் எதுக்கு ஹிட் ஆவாங்கன்னு இங்கே தெரியாது நெறியாளரே. இதுக்கெல்லாமா கோவப்படுவாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லை, இங்கே எல்லாத்துக்கும் கோவப்படுறான், எல்லாத்துக்கும் கத்தி எடுக்கிறான். நான் அஞ்சு மணிக்கு காத்திருந்து உள்ளே பூந்து கொலை பண்ணுறானா, அப்படி இப்படி தூங்கி இருக்க போறானா?
ஓகே, கட்டாயமா அதுக்கு ஒரு திட்டமிடம் இல்லாம வர முடியாது.
ஆ தூங்கவே முடியாது. திட்டமிட்டு தூங்க கொலையே பண்ண முடியாது. விடிய விடிய முழிச்சிருக்கணும், ட்ரக்கில் இருந்திருக்கணும், குட்டி இல்லை அதே சிந்தனை. எப்போ போகிறான், கதவை திறக்கிறானா, கதவை திறக்க சத்தம் கேட்குதா, காத்திருக்கணும். அந்த அட்டம்ப்ட் உள்ளே வந்து பண்ணுறதுக்கு. தூங்கிட்டு இருக்க பொம்பளை வீட்டுக்குள்ளே வந்து கொலை பண்ணுறான்னா அந்த வீட்டுக்குள்ளே எவ்வளோ சகஜமாக அவன் பழகி உள்ளே போய் வந்திருப்பான், எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, டைமிங் வரையும் வாட்ச் பண்ணி உள்ளே போகணும்ல. அப்போ அந்த அந்த மனநிலையே அவனுக்கு மணிக்குமாருக்கு பிறண்டிருக்கும். ஆக்சுவலாக பிறண்டு அதுக்கு பிறகு பஸ் ஏறி ஒரு ரெட்டியார்பேட்டில் இறங்கி அதுக்கு பிறகு ஆட்டோ பிடிச்சி, ஆட்டோ பிடிக்கிறது ஒருத்தனை வச்சு ஃபோன் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வச்சு அதுலேருந்து கிராஸ் ஆகி இன்னொரு ஊருக்கு போகிறான்னா அப்போ மைண்டு என்ன நிலையில இருந்திருக்கும். நேராக பக்கத்தில் உள்ள ஸ்டேஷனுக்கு போயிருந்தா கூட யதார்த்தம். கோவத்தில் கொலை பண்ண ஸ்டேஷனுக்கு போயிட்டேன், எங்கே போகிறதுனே தெரியல. கொலை பண்ணுறது வரைக்கும் தான் மணிக்குமார்கிட்ட பிளான் இருந்திருக்கு, அதுக்கு பிறகு திட்டம் இல்லை.
ஓகே,
கொலை பண்ணுறது வரைக்கும் பிளான் இருந்திருக்கு, நிச்சயமா இருந்திருக்கு. அதுக்கு பிறகு எதுவுமே இல்லை. அதோட தான் கத்தி தூக்கி அந்த பொது குளத்துல போட்டு போனது. அதுக்கு
ஏன்னா அந்த கத்தியோட போறாருனாலே அதுக்கு தயாரா தான் போறாரு அவர்.
ஆ அவ்வளோதான், வீட்டுக்குள்ளேயே போட்டு போலே தூக்கி கொண்டு குளத்துல விட்டு வச்சுட்டு அதுக்கு பிறகு எல்லாமே கொலாப்ஸ் ஆகுது. அதனால பிறப்பு ஒரு முறை, இறப்பு ஒரு முறை. வள்ளுவனோடய முடிக்கிறேன். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். வள்ளுவன் சொன்னதிலே ரொம்ப ஒழுக்கத்தில் ரொம்ப ஆகச்சிறந்த குறள் இதுதான். ஒழுக்கம் வந்து உயிரை விட மேலானதுறாங்கிறான். உயிர் போனால் போகுது, ஆனால் ஒழுக்கம் போயிட்டா திருப்பி வராதுன்னு சொல்கிறான். வாழ்க்கையில் பெர்னாட்ஷா சொன்னது தான், எரர் is humanity. தவறு செய்கிறவன் தான் மனுஷன், தவறு செய்கிறவன் தான் மனுஷன், தவறு செய்தால் தான் மனுஷன். எல்லாரும் இங்க தப்பு செஞ்சுருக்கோம் ஒரு ஒரு காலகட்டங்களில், ஒரு ஒரு சூழ்நிலைகளில், ஏதோ ஒரு நிலையில தவறே இங்கே யாருமே செய்யாத யாருமே இல்லை. மகாத்மா காந்தி கூட அவரோட சுயசரிதை படிச்சீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் அதில் வெளிப்பாடு அவர் சொல்லியிருப்பார். இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் இருந்திருப்பானா நீங்க நினைப்பீங்க.
எல்லா மனிதரும் கடந்து வர வேண்டிய விஷயம்தான் தவறு. அது எந்த விதத்துல வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம்.
தவறுகள் எப்படி உண்மை இருக்கலாம். ஆனாலும் நம்ம அதில் திருந்தி வரக்குள்ள திருந்தி வாழ்றதுக்கு சமுதாயமே இடம் கொடுக்கணும். அப்பதான் திருந்த முடியும். திருந்தினவனுக்கு இங்கே மரியாதை இல்லைன்னா திருந்த முடியாது. ரவுடியா இருக்கான், திருந்தினான்னா நீங்கள் ஏற்றுக்கணும்ல சொசைட்டியில். எப்பா நீ கொலகாரன் வச்சப்போ உன்னை எப்படியா வேலைக்கு சேர்க்கறதுன்னா அந்த ரவுடி திருந்த மாட்டான். திருந்த வேண்டிய அவசியமும் இருக்காது. பிறகு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.